மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கூட அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதுதான் உங்கள் ஆட்சியின் லட்சணமா? பொன்னேரி திமுக நகராட்சி தலைவருடன் அதிமுக நகர மன்ற துணைத் தலைவர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் உறுப்பினர்கள் கூட்டம் பாதியிலேயே முடிவடைந்தது.
அதுதான் நான் கேட்கறேன் தெரியல.
ஜே.கே. ரமேஷ் ஓட்டுறாரு.
எங்க ஓட்டுறாங்க? ஜேசிபி எத்தனை கேளுங்க, எஸ்ஐ கேளுங்க. ஜேசிபி என் சொந்த சாமி 7 பேர் பண்ணீங்க. காவா வாங்குறதுக்கு காவா ஆள் கேட்கற ஆள் இல்லைன்றாங்க. அப்புறம் நான் என்ன நிர்வாகம் பண்றீங்க?
புது ஜேசிபி போட சொல்லுங்க.
ஜேசிபி காவா வரணும், தூர் வரணும், சேர்ந்து கேட்டுங்களா?
ஜேசிபி சொல்லிட்டேன்ப்பா.
டெய்லி வீட்டு வாசல்ல நிக்கிறோம் நாங்க வந்து. டெய்லி வீட்டு வாசல்ல நிக்கிறோம்.
ஜேசிபி
எங்க வீட்டு பக்கம் காவா தண்ணி சரி பண்ணீங்க மேடம். ஊருக்கு கொஞ்சம் நல்லா பேர் என்ன வரும்?
டெண்டர் வச்சுட்டோம்ப்பா. 10வது வார்டுக்கு எம்பி கேட்டு தனியா தனியா நான் மீட்டிங், கோஆர்டினேஷன் மீட்டிங் வச்சு நான் வந்து டிஎம்ஏ ஆஃபீஸ்க்கு சப்மிட் பண்ணிடுறேன்.
ஆ சரி மேடம். போன் பண்ணுமா? ரோடு சரி உங்களுக்கு போன் கமிஷன் போன் பண்ணுமா? அவங்க வீட்டு போனாங்க. அரசு போன துஷ்பிரயோகம் பண்றாங்க. குட்டியால வித்துறாங்க, போனே எடுக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. உங்க ஆட்சிக்கு தான் தலைவர். நீ நிர்வாகம் சுடுகாடு வந்து சுடுகாடு.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் 27 வார்டுகள் உள்ளன. இதில் 18 திமுக உறுப்பினர்களின் ஒருவர் இறந்துவிட்ட நிலையில் தற்போது 17 உறுப்பினர்களும் இதேபோன்று 9 அதிமுக உறுப்பினர்களும் உள்ளனர். நகர மன்ற தலைவராக திமுகவைச் சேர்ந்த பரிமளம் என்பவரும் துணைத் தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரும் பதவி வகித்து வருகின்றனர். மேலும் இங்கு ஆணையராக இருந்தவர் 2 மாதங்களுக்கு முன்பு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். இதன் காரணமாக தற்போது திருநின்றவூர் நகராட்சி ஆணையரான கீர்த்தனா என்பவர் கூடுதலாக இதன் பொறுப்பையும் வகித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மாதாந்திர உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்ற போது அதிமுக உறுப்பினர்கள் தங்களது வார்டுகளில் சாலை, கழிவுநீர் கால்வாய் போன்ற எந்த பணிகளும் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினர். அப்போது அதிமுக துணைத் தலைவர் விஜயகுமார் தொடர்ந்து பொறுப்பு ஆணையர் அலுவலகத்திற்கு வருவதில்லை, அரசு வழங்கிய கைபேசியை தொடர்பு கொண்டால் எப்போதும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில் இருப்பதாகவும் மக்களின் பிரச்சினைகள் குறித்து கூட பேச முடியாத நிலை உள்ளது, இதுதான் உங்கள் ஆட்சியின் லட்சணமா என கேள்வி எழுப்பினார். இதனால் திமுக நகர மன்ற தலைவர் பரிமளத்திற்கும் துணைத் தலைவர் விஜயகுமாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது உறுப்பினர்கள் தங்களது இருக்கையில் இருந்து எழுந்து சென்று நகர மன்ற தலைவரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக உறுப்பினர் ஒருவர் நகர மன்ற தலைவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பியதால் அவரிடம் துணைத் தலைவர் விஜயகுமாரும் அதிமுக உறுப்பினர் ஒருவரும் வாக்குவாதம் செய்தனர். இதன் காரணமாக கூட்டம் பாதியில் முடிந்தது. உறுப்பினர்கள் அனைவரும் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினர்.
ஆட்சி
அவங்க கேட்கறாங்கல்ல, நீங்க பண்ற தப்புக்கு நாங்க ஏன் சார் பொறுப்பேற்றுக்கணும்?
பாலவிநாயகர் கோவில் தெரு டெண்டர் விட்டு 5 மாதம் ஆயிடுச்சு.
என்ன தலையெழுத்தான்னு கேக்குறேன்.
இன்னும் எந்த ஒரு ஸ்டார்ட் அப்பும் பண்ணல.
ரெகுலர் கவுன்சில் நான் கேட்க போறது இல்ல.
கன்க்ளூஷனுக்கு வரோம்.
வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வராங்க.
1 முதல் 16, 10 வந்து சப்ஜெக்ட்.
யாரா துண்டு கிட்டு போவாங்க, யாரு கேட்க போறவங்க போய் உங்க ஆட்சிக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம்.
பண்ணி ஜேசிபி சொந்த செலவு நான் பண்றேன், ஆனந்த ஒரு சொந்த செலவு பண்றாரு.
சார், எம்மி சார்,
சுடுகாடுக்கு காலை துப்புது, சுடுகாட்டுக்கு ஒரு ஜேசிபி இல்லாத இவ்வளவு கோடி பட்ஜெட் ஒரு கீ இதுல ஒரு ஜேசிபி வைக்க முடியாது உங்களால?
ஏன் வைக்கல? நாங்கள் ஜேசிபி கேட்டாங்க.
நான் கேட்க, அதுதான் நான் கேட்கறேன், தெரியல.
ஜேகே ரமேஷ் ஓட்டுறாரு வண்டி.
ஜேகே எங்க ஓட்டுறாங்க? ஜேசிபி எத்தனை நாள் கேட்டேன் கேளுங்க, எஸ்ஐ கேளுங்க. ஜேசிபி என் சொந்த செலவு 7 பேர் பண்ணீங்க. காவா வாரத்துக்கு காவா வார ஆளு கேட்கற ஆள் இல்லைன்றாங்க. அப்புறம் நான் என்ன நிர்வாகம் பண்றீங்க?
புது ஜேசிபி போட சொல்லுங்க.
ஜேசிபி காவா வரணும், தூர் வரணும், சேப்பு கேட்டுங்களா?
ஜேசிபி சொல்லிட்டேன்ப்பா
டெய்லி வீட்டு வாசல் நிக்கிறோங்க நாங்க வந்து. டெய்லி வீட்டு வாசல்
சார்.
நகராட்சி ஒரு ஜேசிபி வாங்குங்க.
வந்து நிக்கிறோம். சேர்மன் எங்க வீட்டு பக்கம் காவாத்தங்களும் சரி பண்ணீங்க மேடம். ஊரு கொஞ்சம் நல்லா இருக்குது. பேர் என்ன வரும்?
டெண்டர் வச்சுட்டோம்ப்பா, 10வது வார்டுக்கு.
ஆ சரிங்க மேடம்.
எம்மி கேக்கு தனியாக தனியாக நான் மீட்டிங் கோஆர்டினேஷன் மீட்டிங் வச்சு நான் வந்து டிஎம்ஏ ஆஃபீஸ்க்கு சப்மிட் பண்ணிடுறேன்.
ஃபோன் பண்ணுமா? ரோடு சரி உங்களுக்கு ஃபோன் பண்ண, கமிஷன் ஃபோன் பண்ணுமா? அவங்க வீட்டு போனா அரசு போன துஷ்பிரயோகம் பண்றாங்க. குட்டியானா வித்துறாங்க, போனே எடுக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. உங்க ஆட்சிக்கு தான் தலை குனிவு. நீ நிர்வாகம் சுடுகாடு வந்து சுடுகாடு எங்க போய் சுடுகாடு?
எதுவுமே
உங்க நிர்வாக ஆட்சி, உங்க ஆட்சி, உங்க ஆட்சி ஜேசிபி இல்லாம
கமிஷனர்
ஒரு ஜேசிபி ஒரு மாசமா ஜேசிபி இதான் நீங்க நடத்துற லட்சம் நிர்வாகம்.
அரசு தானே மேடம்.
நீங்க தானே பண்றீங்க சேர்மன்.
யாரு
ஒரு மாசமா காவ ஆள் எடுக்கல. ஃபுல்லா சேவை பண்ணி ஏத்தி ஊருக்குள்ள உட்காந்து கேட்டாங்க.
அவர் ஜேசிபி எடுத்து ஓட்டினார் இல்லையா, அதுக்கான கணக்கு வந்து பில்லை கொடுங்க.
அதிகாரி நீ ஏன் வந்து பாக்குற?
ஒவ்வொரு மாசமும் இந்த சப்ஜெக்ட்ல என்ன தீர்மானத்தை கொண்டு வந்தோம், அதை என்ன நிறைவேற்றணும், எது நிறைவேற்றல, அது அடுத்த மாசம் வரணும்.
நீ ஏன் வந்து பாக்குற? ஜேசிபி நீ ஏன் பண்ணி தரல? நான் சொந்த வச்சு நான் என் வீட்டுக்கு நான் வீட்டு வேலை செய்யணும். நான் ஆனந்த வீட்டு வேலை செய்யணும். சுரேஷ் சுடுகாடு வீட்டு சுடுகாடா?
ஏன் முன்ன வைக்கிற?
ஏய், முதல்ல
சேர்மன் அவர் கேள்வி.